Hi friends, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எவனோ என் அகம் தொட்டுவிட்டான் அத்தியாயம் எட்டு. அன்று மாலை ஹாஸ்டலுக்கு திரும்பிய நித்திலாவை அவளது தோழி காவ்யாவின் அழுகை ஒலியே வரவேற்றது. நந்தினியும் வர்ஷினியும் அவளை சுற்றி நின்று சமாதானப்படுத்தி கொண்டிருந்தனர். காவ்யா, என்னடி ஆச்சு, எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க என்று கேட்டபடி அவள் அருகே வந்த நித்திலாவை நிமிர்ந்து பார்த்தவள் மேலும் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள். நின்று கொண்டிருந்த தன் தோழிகளை பார்த்தவள், ஹே நந்து, வர்ஷி, நீங்களாவது சொல்லுங்க, எதுக்கு இவ அழுகிறா என்று விசாரிக்க, அவ லவ் மேட்டர் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சாமாடி வர்ஷிதான் சோகமாக முகத்தை வைத்துக்கொண்டு கூறினாள். ஓ, இதுக்குத்தான் இப்படி அழுதுகிட்டு இருக்கியாடி காவ்யா, எப்படி இருந்தாலும் உங்கள் வீட்டில் சொல்லித்தானே ஆகணும், அது இப்போவே தெரிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கோ என்று தோழியை சமாதானப்படுத்தினாள் நித்திலா. இல்லடி, அவங்க வீட்டில் பெரிய பிரச்சனையாகி இப்போ அவளுக்கு வேற பக்கம் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க தயங்கி தயங்கி நந்தினி கூற, இதை கேட்டு காவ்யாவின் புறம் திரும்பியவள், இந்த விஷயம் ரமேஷ் அண்ணாவுக்கு தெரியுமா காவ்யா என விசாரிக்க, அவருக்கு தெரியும் நித்தி, அவர் நீ வீட்டை விட்டு வந்துடு, நாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வாழலாம்னு சொல்கிறாரு விசும்பல்களுக்கிடையே வந்து விழுந்தன காவ்யாவின் வார்த்தைகள். காவ்யா கூறியதை கேட்டு கோபத்தில் முகம் சிவக்க நிமிர்ந்தவள் அவளை வறுத்தெடுக்க ஆரம்பித்து விட்டாள். என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? கஷ்டப்பட்டு உன்னை பெற்று வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கின உங்கள் அம்மா அப்பாவுக்கு நல்ல பரிசு கொடுக்க போறடி. அந்த ரமேஷ் அண்ணாவை உனக்கு ஒரு ஒரு வருஷம் தெரியுமா? மிஞ்சி போனால் ஒரு ஒன்றரை வருஷம். அவங்களுக்காக இருபத்தி ரெண்டு வருஷம் உன்னை பெற்று வளர்த்தின உன் அம்மா அப்பாவை விட போறியா என திட்ட ஆரம்பித்தாள். நித்திலா திட்டியதை கேட்டு முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள் காவ்யா. எனக்கு வே வேற வழி தெரியலடி, அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலை. பரிதாபமாக தன் முகத்தை பார்த்து அழுது கொண்டே கூறிய தோழியை பார்த்தவளுக்கு பாவமாக இருந்தது. அமைதியாக அவள் தலையை வருடி கொடுத்தவள், நல்லா யோசிங்க காவ்யா, இதுக்கு வேற வழி இருக்கும், ரமேஷ் அண்ணாவை குடும்பத்தோட வந்து பொண்ணு கேட்க சொல்லு என பொறுமையாக எடுத்து கூறினாள். தேம்பிக் கொண்டே இல்லை என்பதால் என்பதாய் தலையசைத்தவள், அவர் என் அப்பா கிட்ட பேசிட்டாருடி, என் அப்பா தான் இரண்டு பேரும் வேற ஜாதின்னு சொல்லி அவர் அவமானப்படுத்தி அனுப்பிட்டாரு. அந்த கோபத்தில் தான் அவர் உன் அப்பா அம்மாவை விட்டுட்டு வா, நாம கல்யாணம் பண்ணிக்கலாம், உனக்கு நான் முக்கியமா இல்லை உன் அப்பா முக்கியமானு கேட்கிறாரு என்றாள். அதுக்காக உங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து கல்யாணம் பண்ணிக்குவீங்களா? இது தப்பு காவ்யா, கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன் மேலே நம்பிக்கை வச்சு இருக்கிற உன் அம்மா அப்பாவுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி இல்லை. அதுக்கு மேல் நித்திலா என்ன சொல்லியிருப்பாளோ? அதற்குள் நந்தினி குறுக்கே புகுந்து பேச ஆரம்பித்தாள். விடு நித்தி, அவளே ஏற்கனவே குழப்பத்தில் இருக்கா, இதில் நீ வேற அவளை இன்னும் குழப்புற. இது அவளுடைய வாழ்க்கை, எதுவாக இருந்தாலும் அவளே முடிவு பண்ணட்டும். அவ வாழ்க்கை தாண்டி நான் ஒத்துக்கிறேன். இந்த வாழ்க்கை அவளுக்கு கிடைக்க காரணமாக இருந்தது அவளை பெத்தவங்க தானே, அப்போ அவங்களுக்கு இல்லாத உரிமையா? இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த காவ்யா தன் முகத்தை அழுந்த துடைத்து கொண்டு ஒரு முடிவோடு நிமிர்ந்தாள்.
ஐயோ ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? நித்தி, நீ சொல்கிறது எல்லாமே சரிதான், நான் ஒத்துக்கிறேன். இந்த வாழ்க்கை என் அம்மா அப்பா எனக்கு போட்ட பிச்சை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே சமயம் இது என்னோட வாழ்க்கையும் கூட. என் சந்தோஷப்படி வாழ எனக்கு உரிமை இல்லையா? நீ சொல்கிற விஷயங்களை நான் ரமேஷை லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இப்போ யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. நீ சொல்கிற மாதிரி பெற்றவங்களுக்கு துரோகம் பண்ணாமல் என் அம்மா அப்பா பேச்சை கேட்டு நான் அவங்க பின்னாடி போனால் அப்போ நான் ரமேஷ்க்கு செய்யறதுக்கு பேர் என்ன? அவருடைய காதலுக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும்? தன்னை பார்த்து கேள்வி கேட்ட நந்தினிக்கு என்ன பதில் சொல்வது என்று நித்திலாவிற்கு தெரியவில்லை. இந்த கோணத்தில் அவள் யோசிக்கவே இல்லை. இருந்தாலும் நித்திலாவினால் அவள் கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காவ்யாவை மேலும் பேச ஆரம்பித்தாள். எங்கள் அப்பா எதுக்காக எங்கள் காதலை மறுக்கிறாருன்னு தெரியுமாடி? ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வேற வேற ஜாதியாம். இந்த உப்பு சப்பில்லாத காரணத்துக்காக நான் என் காதலை விட்டு கொடுக்கணுமா? எனக்கு புரியுது, நான் எடுக்க போகிற முடிவால் என்னை பெற்றவங்க என்ன பாடுபட போகிறாங்கன்னு எனக்கு புரியுது. பட் எனக்கு வேறு வழி தெரியல நித்தி. எங்கள் குடும்பத்தை மதித்து நாங்கள் அவங்களுக்கு எங்கள் காதலை பற்றி சொன்னோம். ஆனால் அவங்க. சிறிது இடைவெளி விட்டு தன் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்தவள், அவங்களுடைய வரட்டு கௌரவத்துக்காக என்னால் என் காதலை விட முடியாது தீர்மானமாக சொன்னவள் எழுந்து சென்று விட்டாள். நீளமாக பேசி முடித்த காவ்யாவின் உரையாடலில் மற்ற மூவரும் அதிர்ந்து போய் நின்றிருந்தனர். முதலில் சுதாரித்து நித்திலாதான் பேச ஆரம்பித்தாள். என்னடி இப்படி சொல்லிட்டு போறா? காதலுக்காக பெத்தவங்களை விட போறேன்னு சொல்றா என பல்லை கடித்தவளிடம், சும்மா கோபப்படாத நித்தி, காதலிக்கிறவங்களுக்குத்தான் அதனோட அருமை தெரியும். காவ்யா ஒன்றும் சந்தோஷமா இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டா. அவளுக்கும் அவளை பெத்தவங்க மேலே பாசம் இருக்கும்ல. அதையும் மீறி இந்த முடிவு எடுத்திருக்கிறானா அவளோட நிலைமையை நாம் புரிஞ்சுக்கணும். அவளோட நிலைமையிலிருந்து நாம் யோசிக்கணும் என்று செ என்று விட்டு சென்று விட்டாள் நந்தினி. அப்படி என்னதான் காதலோ? அம்மா அப்பாவுக்கு தலைக்குனிவு ஏற்படுத்துகிற அளவுக்கா காதல் இருக்கும்? இந்த லட்சணத்தில் காதலிச்சு பார்த்தாதான் அதனுடைய அருமை தெரியுமா? இந்த கரும கருமத்துக்காகவே காதல்ங்கிற வார்த்தையை கூட மனசுல நெருங்க விடக்கூடாது. இப்படிப்பட்ட அவஸ்தையை தர காதல் தேவைதானா என்று கசப்பாக எண்ணியவள் மனதில் காதலின் மேல் ஒரு வெறுப்பு தோன்றியிருந்தது. அவளுக்கு தெரியவில்லை, காதல் அவஸ்தைதான், ஆனால் அது சுகமான அவஸ்தை என்று. பெற்றவர்களை எதிர்த்து திருமணம் செய்வது தவறுதான். ஆனால் அங்கு உண்மையான ஆழமான காதல் இருக்கும் பட்சத்தில் தேவையில்லாத வரட்டு பிடிவாதத்திற்காக காதலை விட்டுத்தர வேண்டிய அவசியமில்லையே. அதைத்தான் காவ்யாவும் செய்தாள். கேவலம் இருவரும் வேறு வேறு ஜாதி என்று அப்பா சொல்லும் காரணத்திற்காக அவர் பேச்சை கேட்டு அவர் பின்னால் சென்றால் ரமேஷ் என்மேல் வைத்திருக்கும் உண்மையான காதலுக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும் என்று கேட்டாள். என்னை நம்பி அவர் மனதை என்னிடம் கொடுத்திருக்கும் போது எப்படி அவர் மனதுக்கு நான் துரோகம் செய்யட்டும் என்று கேட்டாள். அவள் எடுத்த முடிவு ஒரு வகையில் சரியானதுதான். தேவையில்லாத காரணத்திற்காக உண்மையான காதலை விட்டுத்தர வேண்டிய அவசியம் இல்லையே. ஆனால் நித்திலாவினால் தான் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்பொழுது இப்படி யோசிப்பவள் காதல் தேவன் தன் பூவலையை அவள் மீது வீசிய பிறகும் இதே நிலையில் இருப்பாளா? பார்ப்போம்.
இறுதியாக ரமேஷ் மற்றும் காவ்யாவின் திருமணம் இன்னும் பத்து நாட்களில் என்று முடிவு செய்யப்பட்டது. ரமேஷ் வீட்டில் இவர்களது காதலை ஏற்றுக்கொண்டதால் திருமண வேலைகள் ஜரூராக நடந்து கொண்டிருந்தன. அன்று ஞாயிற்றுக்கிழமை. அலுவலகத்திற்கு விடுமுறை என்பதால் தோழிகள் அனைவரும் நேரங்கழித்து எழுந்து சோம்பலுடன் தங்கள் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தனர். நித்திலா எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளித்து முடியை உலர வைத்து கொண்டிருந்தாள். அவள் அருகில் வந்தமர்ந்த காவ்யா, என்மேல் கோபமா நித்தி என்று மெதுவாக கேட்க, சேச்சே கோபமெல்லாம் இல்லடி என்றவள் தன் செல்போனை எடுத்து விளையாட ஆரம்பித்தாள். அவளது செய்கையே கூறியது அவளுக்கு கோபம்தான் என்று. அவளது செல்போனை பிடுங்கி கீழே வைத்தவள் நித்திலாவின் கைகளை பிடித்து கொண்டு, எனக்கு தெரியும் நித்தி உனக்கு என் மேல கோபம்னு. கொஞ்சம் என் நிலைமையையும் யோசிச்சு பாருடி. வேற ஜாதிங்கிறதை தவிர வேற என்ன காரணத்தை சொல்லி இருந்தாலும் கடைசி வரைக்கும் எங்கள் அப்பா கூட அவர் மகளாவே கூட இருந்து அவருக்கு என் காதலை புரிய வச்சிருப்பேன். ஆனால் அவர் ஏண்டி நீ கூட என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, இந்த முடிவை நான் சந்தோஷமாவா எடுத்திருப்பேன்னு நினைக்கிற என்றவள் கைகளால் தன் முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். அவளது அழுகையில் தனது கோபத்தை உதறியவள் எழுந்து காவ்யாவை அணைத்து கொண்டாள். இல்லை காவ்யா அழாத, உன் நிலைமை எனக்கு புரியுது, எனக்கு எந்த கோபமும் இல்லை, ப்ளீஸ் அழாதடி என்று அவள் தலையை வருடி கொடுத்தாள். இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டு அங்கு நின்றிருந்த நந்தினியும் வர்ஷாவும் நிலைமையை மாற்றும் பொருட்டு, ஹே கல்யாண பொண்ணு இப்படி அழலாமா? இப்படி அழுதுகிட்டே இருந்தால் முகம் வீங்கிடும். அப்புறம் ரமேஷ் அண்ணா என் டார்லிங்கை என்ன பண்ணினீங்கன்னு கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்கிறது என்று கேலியில் இறங்கினர். அவர்களது கேலி கொஞ்சம் வேலை செய்தது. காவ்யாவின் அழுகை கொஞ்சம் மட்டுப்பட்டது. அவளை சகஜ நிலைக்கு கொண்டு வர எண்ணி, கேர்ள்ஸ் நம்ம ஷாப்பிங் போகலாமா? காவ்யா மேரேஜ்க்காக நிறைய பர்ச்சேஸ் பண்ணணும். அவள் கல்யாணத்தப்ப நம்ம எல்லாரும் பட்டுப்புடவை கட்டிக்கலாம், போகலாமா என்று நித்திலா கேட்க, ஓ போகலாமே, வாங்க வாங்க எல்லாரும் ரெடியாகுங்க. காவ்யா கெட்டப், எழுந்திருச்சு கிளம்பு என அவளை எழுப்பி குளிக்க அனுப்பிய வர்ஷா மற்ற இருவரையும் பார்த்து நீங்களும் ரெடியாகுங்க என்று விரட்டினாள். ஒரு வழியாக அனைவரும் கிளம்பி கடைவீதிக்கு சென்றனர். தோழிகள் அனைவரும் ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்க தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி முடிக்க மதியமாகி இருந்தது. ஒரு பிரபல மாலில் சுற்றி கொண்டிருந்தனர். அங்கிருக்கும் ஒரு கடையில் தொங்கவிடப்பட்டிருக்கும் சல்வார் அழகாக இருக்கவும் அதை பார்த்த நித்திலா, ஏய் அந்த சல்வார் அழகா இருக்குல்ல, வாங்கப்பா போய் அதை என்ன விலைன்னு கேட்போம் என்றபடி முன்னே செல்ல அவளை இழுத்து பிடித்து நிறுத்திய நந்தினி, ஏய் எரும மாடு, இன்னும் எத்தனை கடைடி ஏறி இறங்குவ, முதல்ல என் வயிற்றுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு எங்கேயோ போய் தொலைங்க என்று கத்தினாள். அடி பாவி, அதுதான் அப்பப்போ பாப்கார்ன், ஜூஸ், மில்க் ஷேக், ஐஸ்கிரீம்னு உள்ளே தள்ளிக்கிட்டே இருந்தியேடி, இருந்தும் பசிக்குதுன்னா இது என்ன வயிறா இல்லை வண்ணாந்தாளியா என்று காவ்யா கிண்டலடிக்க, ஹா அதெல்லாம் சைட் டிஷ் டி, நான் கேட்கறது மெயின் டிஷ், இப்போ வாங்கித்தர முடியுமா முடியாதா? சரி சரி வாங்க ஃபுட் கோர்ட் போய் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் என்றபடி நித்திலா அழைத்து சென்றாள்.
தங்களுக்கு தேவையானதை ஆர்டர் செய்து வயிறு முட்ட உண்டவர்கள் ஹாஸ்டலுக்கு திரும்ப தயாரானார்கள். நித்திலாவின் சித்தி வீடு அருகில் இருப்பதால் அவள் மட்டும் அங்கு சென்று விட்டு மாலையில் ஹாஸ்டலுக்கு வருவதாக சொல்லிவிட்டு கிளம்பினாள். அங்கு சென்று சித்தியிடம் கதையளந்து விட்டு அவரது குழந்தைகளிடம் விளையாடிவிட்டு அங்கிருந்து நித்திலா கிளம்பும்போது மாலையாகி இருந்தது. நகத்தை கடித்து துப்பியபடி பதட்டத்துடன் அந்த பஸ் ஸ்டாப்பில் ஒற்றையாளாக நின்று கொண்டிருந்தாள் நித்திலா. பஸ் ஸ்டாப் வரை வந்து விட்டுவிட்டு வருகிறேன் என்று கூறிய சித்தியையும் மறுத்துவிட்டு இவள் மட்டும் தனியாக கிளம்பிவிட்டாள். ஊருக்கு வெளியே இருந்த புறநகர் பகுதியில் அவளது சித்தி வீடு இருந்தது. இப்பொழுதுதான் அங்கங்கே புது வீடுகள் முளைத்து கொண்டிருந்தன. அதனால் அவ்வளவாக ஆள் நடமாட்டம் இல்லை. ச்சே, பேசாம சித்தியை துணைக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம். சித்திக்கு ஃபோன் பண்ணலாம்னா இந்த ஃபோன்ல சார்ஜே இல்லை. மழை வேற வர்ற மாதிரி இருக்கு, ஒதுங்கி நிக்கிறதுக்கு கூட இடமில்லை என்று அவள் எண்ணிக்கொண்டிருக்கும் போதே மழை கொட்ட ஆரம்பித்து விட்டது. நித்திலாவிற்கு கழிவிரக்கத்தில் கண்ணீரே வந்துவிட்டது. நேரமாக ஆக மழை வலுத்து கொண்டிருந்ததே தவிர குறையவில்லை. மழையில் சொட்ட சொட்ட நனைந்தபடி அழுது கொண்டிருந்தவளின் அருகே அருகே சீறிக்கொண்டு வந்து நின்றது அந்த வெளிநாட்டு கார். பயத்தில் முகம் வெளிறி ஓட நினைத்தவளை காரின் உள்ளிருந்து நீண்ட வலிய கரம் ஒன்று அவளை இழுத்து உள்ளே தள்ளி கார் கதவை அறைந்து சாத்தியது. பயத்தில் கத்தவும் மறந்தவளாய் உடல் நடுங்க நிமிர்ந்து பார்த்தவள் சந்தித்தது ஆதித்யனின் அனல் கக்கும் விழிகளைத்தான். இனம் புரியா நிம்மதியில் விழிகளை மூடி பெருமூச்சு விட்டவள், ஹோ காட் சார் நீங்க தானா என தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். அவளது முகத்தில் படர்ந்த நிம்மதியை பார்த்தும் பார்க்காமல் விட்டவன், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இப்போ மணி என்னன்னு தெரியுமா? இந்த நேரத்தில் இங்க வந்து நின்னுக்கிட்டு இருக்க என கோபத்தில் கத்த ஆரம்பித்தான். இல்ல என் சித்தி வீட்டுக்கு வந்தேன் என்று அவள் தடுமாற, மண்ணாங்கட்டி, இது சிட்டிக்கு அவுட் சைடில் இருக்கிற ஏரியா. இங்கே ஆள் நடமாட்டம் அவ்வளவா இருக்காது. இந்த மாதிரி இடத்துல வர்றதுனா ஒன்று டாக்ஸி புக் பண்ணி அதுலேயே போயிட்டு வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். அதுவும் இல்லையா துணைக்கு யாரையாவது கூட்டிட்டு வரணும். இப்படி தனியாக வந்து மாட்டிக்கிட்டு பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது என சரமாரியாக திட்ட ஆரம்பித்தான். ஆதித்யனின் நண்பன் வீடு அந்த ஏரியாவில் தான் இருந்தது. அவனை சென்று பார்த்துவிட்டு காரில் திரும்பி வரும்போது மழை பிடித்து கொண்டது. சாலையோரத்தில் ஒரு பெண் நிற்பது போல் தோன்றவும் யார் இந்த நேரத்தில் என்று எண்ணியபடி உற்று பார்த்தபோதுதான் தெரிந்தது அது நித்திலா என்று. மழையில் நனைந்தபடி பயந்து கொண்டு நின்றிருந்தவளை பார்த்தவனுக்கு நெஞ்சு பதறியது. இவளை யார் இந்த நேரத்தில் இங்கு வரச் சொன்னா என்று எண்ணிய எண்ணி கோபம் கட்டுக்கடங்காமல் பெருக அந்த கோபத்துடனேயே அவளை காரில் இழுத்து தள்ளியவன் அவளிடம் கத்த ஆரம்பித்தான். சாரி, இப்படி பஸ் கிடைக்காதுன்னு எனக்கு தெரியாது. ரொம்ப thanks. நீங்க மட்டும் வரலைனா என்றவளுக்கு அதற்கு மேல் பேச முடியாமல் வார்த்தைகள் தொண்டைக்குள் உருண்டன. கண்களில் கண்ணீருடன் அமர்ந்திருந்தவளை பார்த்தவனுக்கு கோபம் கொஞ்சம் குறைந்தது. சரி அழுகாத, மழை வர்ற மாதிரி இருக்கும்போதே உங்க சித்திக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி இருக்கலாம்ல. அவளை அந்த நிலைமையில் பார்த்தவனுக்கு முழுவதுமாக கோபம் குறைய மறுத்தது. இல்ல என் மொபைல்ல சார்ஜ் தீர்ந்து போயிடுச்சு தயங்கி தயங்கி கூறியவளை பார்த்தவனுக்கு போன கோபம் திரும்பி வந்து சேர்ந்தது.
உன்னையெல்லாம் என்ன செஞ்சா தகும்? எங்கேயாவது வெளியில் போகும்போது மொபைலை பேட்டரி ஃபுல் பண்ணிக்கணுங்கிற பேசிக் சென்ஸ் கூடவா இல்லை என மீண்டும் பொரிய ஆரம்பித்தவனை கையமர்த்து தடுத்தவள், போதும் போதும் சார், நான் செஞ்சது தப்புன்னு எனக்கு புரியுது, அதுதான் போதுங்கிற அளவுக்கு திட்டிட்டீங்களே, நான் கண்டேனா உங்கள் ஊரில் வெயில் அடித்தாலும் மண்டை காயற அளவுக்கு அடிக்குது, மழை பெய்தாலும் சோன்னு கொட்டுது என்று முணுமுணுத்தவளை கண்டவனுக்கு சிரிப்பு தான் வந்தது. எங்கள் ஊரா, இனி உன்னூரும் இதுதாண்டி என்று மனதிற்குள் நினைத்தவன் வெளியே இனி இப்படி எதை பற்றியும் யோசி யோசிக்காம வெளியில கிளம்பாத என்றபடி காரை கிளப்பினான். வெளியே மழை பெரும் சத்தத்துடன் கொட்டி கொண்டிருக்க காருக்குள் அதற்கெதிர்மாறாக பெரும் அமைதி நிலவியது. எதேச்சையாக அவள் புறம் திரும்பியவனின் பார்வை பார்த்தது பார்த்தபடி அவள் மீதே நிலைத்தது. மழையில் நனைந்திருந்ததால் உடலுடன் ஒட்டிய ஆடை அவளது மேனியழகை அப்பட்டமாக படம் பிடித்து காட்ட, ஈரக்கூந்தலுடன் நெற்றியிலும் கன்னங்களிலும் துளி துளியாய் மழைத்துளி ஒட்டியிருக்க ஒரு தேவதை போல் அமர்ந்திருந்தாள் நித்திலா. இவை அனைத்திற்கும் முத்தாரம் வைப்பது போல் ஒரு ஒற்றை மழைத்துளி ஒன்று அவள் இதழின் மேல் ஒய்யாரமாய் வீற்றிருந்தது. அவள் முகத்திலிருக்கும் மழைத்துளிகளை தன் முகம் கொண்டு துடைத்து அவள் இதழின் மேல் ஒய்யாரமாய் சயனித்திருக்கும் அந்த ஒற்றை மழைத்துளியை தன் இதழ் கொண்டு சுவைக்க வேண்டும் போலொரு தாபம் எழுந்தது ஆதித்யனுக்குள். அப்பொழுது அவள் நெற்றியிலிருந்து வழிந்த மழைத்துளி அவள் கன்னத்தில் உருண்டோடி அவள் சங்கு கழுத்தில் பயணித்து அதற்கும் கீழே இறங்க அவ்வளவுதான், அவன் காரை நிறுத்திவிட்டான். கிரீச் என்ற சத்தத்துடன் கார் நிற்கவும் அவனை திரும்பி பார்த்தவள் என்னாச்சு சார் என்று கேட்க அவள் விழிகளை பார்ப்பதை தவிர்த்தவன் தெ தெரியல நான் போய் பார்க்கிறேன் என்றபடி கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாது கார் கதவை திறந்து இறங்கினான். ஆர்ப்பரித்து கொண்டு மண்ணில் வந்து விழுந்த மழைத்துளிகளைப் போலவே அவன் மனதிற்குள் உணர்வுகள் ஆர்ப்பரித்து கொண்டிருந்தன. இதுவரை அவன் அறியாத உணர்வுகள், எந்த பெண்ணை பார்த்தும் கிளர்ந்து எழாத உணர்வுகள் இன்று நித்திலாவினால் அவனுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டன. கைகளால் தன் முகத்தில் வழிந்த நீரை துடைத்தவன், அப்பா என்ன உணர்வுடா இது, இன்னும் கொஞ்ச நேரம் காருக்குள் இருந்திருந்தாலும் அவளை முத்தமிட்டிருப்போம். கூடிய சீக்கிரம் என் காதலை அவகிட்ட சொல்லி அவளை என்னவளாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைத்தவன் ஒருவாறாக தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு காரில் ஏறினான். காரில் ஏறி அமர்ந்து வண்டியை கிளப்பியவனிடம் என்னாச்சு சார் என்று நித்திலா மீண்டும் கேள்வி எழுப்ப அவளை ரசிக்க சொன்ன மனதை அதன் தலையில் கொட்டி அடக்கியவன் முயன்று அவள் விழிகளை பார்த்து புன்னகைத்து ஒரு சின்ன ப்ராப்ளம் சரி பண்ணிட்டேன் என்றான். பின்னாடி சீட்டிலிருந்து ஒரு டவலை எடுத்து அவளிடம் நீட்டியபடி ரொம்ப நனைஞ்சிருக்க துவட்டிக்கோ என்றான். அதை வாங்கி தலையையும் முகத்தையும் துடைத்தவள் நீங்களும் தான் நல்லா நனைஞ்சிட்டீங்க என்றபடி டவலை அவனிடமே திருப்பி கொடுத்தாள். ஒரு கையால் அந்த டவலை வாங்கி தன் முகத்தில் வைத்து ஆழ்ந்து சுவாசித்தான். டவல் முழுவதும் அவள் வாசனைகள். பின் அதை கொண்டு தன் முகத்தை அழுந்த துடைத்தவன் அதை பத்திரப்படுத்தவும் மறக்கவில்லை. கார் சீரான வேகத்தில் சாலையில் சென்று கொண்டிருந்தது. பரபரவென்று தன் இரு கைகளையும் தேய்த்து தன் கன்னத்தில் வைத்தவள் ரொம்ப குளிரா இருக்கல்ல என்று ஆதித்யனை பார்த்து கேட்க அவளை ஒரு மார்க்கமாக திரும்பி பார்த்தவன் ஹம் எனக்கு ரொம்ப சூடா இருக்கு என முணுமுணுக்க என்ன சார் சொன்னீங்க, எனக்கு சரியா கேட்கல என்றவளிடம் ம் சூடா ஹீட்டரை ஆன் பண்றேன்னு சொன்னேன் என்று பெருமூச்சு விட்டபடி காரின் ஏசியை நிறுத்திவிட்டு ஹீட்டரை ஆன் செய்தான்.
அதன் பிறகு காரில் அழகான மௌனமே ஆட்சி செய்தது. ஹாஸ்டலின் வாசலில் அவளை இறக்கிவிட்டவன் எங்கேயும் தனியா போகாதே, ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது கூட்டிட்டு போ என்று எச்சரிக்கவும் தவறவில்லை. சரி என்பதாய் தலையாட்டியவள் கண்களில் நன்றி பெருக்குடன் அவனை பார்த்து thank you sir என்றாள். அவனோ கண்களில் காதல் பெருக்குடன் அவளை பார்த்து தலையசைத்தான். இவர்கள் இருவரையும் சந்திக்க வைத்த காதலோ மயக்கும் புன்னகையுடன் இருவரையும் பார்த்து கொண்டிருந்தது. அகம் தொட வருவான். அத்தியாயம் ஒன்பது. Aditya group of companies and construction. வழக்கம் போல் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்க நித்திலாவும் லீலாவும் தங்களுக்குள் வேலையை பற்றி விவாதித்து கொண்டிருந்தனர். ஹப்பா போதும் நித்தி, நீ டவுட் கேட்டு கேட்டு என் மூளை சூடாகிடுச்சு, வா ஜில்லுன்னு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வருவோம் என்று லீலா அழைக்க, ம் போலாம்க்கா என்றபடி எழுந்தவள் சுமித்ராவை பார்த்து நீயும் வா சுமி, கேன்டீன் போயிட்டு வரலாம் என்று அவளையும் அழைத்து கொண்டு சென்றாள். மூவரும் தங்களுக்கு தேவையான ஜூஸை வாங்கி கொண்டு வந்து டேபிளில் அமர்ந்தனர். லீலா தான் ஆரம்பித்தாள். நித்தி, இப்போ உனக்கு ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் தெரிஞ்சிடுச்சல்ல, ஒரு செக்ரட்டரிக்கு என்னென்ன ஒர்க் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டல்ல என்று கேள்வி எழுப்ப, ம் அதுதான் எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்களே தன் ஜூஸை உறிஞ்சிக்கொண்டே பதிலளித்தாள் நித்திலா. குட் நித்தி, நான் ரிலீவ் ஆகலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன், உனக்கும் என் ஹெல்ப் இனி தேவைப்படாது என்க கையில் வைத்திருந்த ஜூஸ் கிளாஸை மேஜையில் வைத்தவள், என்னக்கா சொல்கிறீங்க, நான் ஜாயின் பண்ணினப்போ மூணு மாதம் கழிச்சு தான் ரிலீவ் ஆகிறேன்னு சொன்னீங்க, அப்படி பார்த்தால் இன்னும் இரண்டு மாதம் இருக்கே என்று பதட்டத்துடன் கேட்டாள். சுமித்ராவும் நித்திலா கூறியதை ஆமோதி ஆமோதிப்பதை போல் லீலாவை பார்க்க, அந்த பிளான்ல தான் இருந்தேன் நித்தி, பட் இப்போ குடும்ப சூழ்நிலை, நான் ரிசைன் பண்ணித்தான் ஆகணும், நம்ம எம்டி கிட்ட இன்னைக்கு பேசலாம்னு இருக்கேன். நீங்கள் போயிட்டா நான் எப்படி தனியாக சமாளிப்பேன் என்று தயங்கியவளை, கமான் நித்தி, நான் இல்லாமலும் உன்னால் மேனேஜ் பண்ணிக்க முடியும், இப்போ நீ ஒரு பர்ஃபெக்ட் செக்ரட்டரி என்று ஏதேதோ கூறி அவளை சமாதானப்படுத்தினாள். அவளுடைய சமாதானத்தில் சிறிது மனம் தெளிந்தவள், ஓகேக்கா, உங்கள் குடும்பத்தையும் பார்த்து தானே ஆகணும், இன்னும் எவ்வளோ நாள் ஆஃபீஸ் வருவீங்க என மேற்கொண்டு விசாரித்தாள். ஒரு டூ டேஸ் தான் வருவேன்னு நினைக்கிறேன், ஆதி சார் கிட்ட பேசிட்டு தான் முடிவெடுக்க முடியும். Anyway we will miss you கா என சுமித்ரா கூற, நானும் தான் சுமி, உங்கள் எல்லோரையும் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் என்று வருத்தமாக கூறினாள் லீலா. மூவரும் சிறிது நேரம் பேசிவிட்டு தங்கள் இடத்திற்கு திரும்பினர். மதிய உணவு இடைவேளையின் போது லீலா ரிசைன் செய்ய போகும் விஷயம் பாலாவிடம் பகிரப்பட அவனும் தன் தன் பங்கிற்கு தனது வருத்தத்தை தெரிவித்தான். இடைவேளைக்கு பிறகு மூவரும் தங்களது வேலைகளை பார்த்து கொண்டிருக்க, நான் போய் ஆதி சார்கிட்ட பேசிட்டு வர்றேன் என்றபடி லீலா எழுந்து சென்றாள். சிறிது நேரம் கழித்து திரும்பி வந்தவள், கேர்ள்ஸ், நம்ம சார் ஓகே சொல்லிட்டார், இன்னும் ரெண்டு நாள் தான் ஆஃபீஸ்க்கு வருவேன் என்ற தகவலை பகிர, அப்பாடா டூ டேஸ்க்கு பிறகு லீலாக்காவோட தொல்லை இருக்காது என்று நித்திலா கிண்டலடிக்க அதன் பிறகு நேரம் கலகலப்பாக சென்றது.
நித்திலா தன் சந்தேகங்களை லீலாவிடம் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்வதிலேயே அடுத்த இரண்டு நாட்களும் கழிந்தது. நித்திலா, சுமித்ரா, பாலா மற்றும் லீலா நால்வரும் அமைதியாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அன்றுதான் அந்த அலுவலகத்தில் லீலாவிற்கான கடைசி நாள். இவ்வளவு நாட்கள் அனைவரும் ஒன்றாக பழகியதால் அந்த கூட்டிலிருந்து ஒருவரை பிரிவது என்பது அனைவருக்குமே சிறிது வருத்தத்தை கொடுத்தது. ஹே என்னப்பா எல்லாரும் இவ்வளவு அமைதியா இருக்கீங்க? பிரிஞ்சு போனா என்ன, அதுதான் நம்ம எல்லோர்கிட்டயும் மொபைல் இருக்கே, நாம நாலு பேரும் எப்பவும் கான்டாக்ட்லேயே இருப்போம் லீலா தான் மற்ற மூவரையும் தேற்றினாள். என்ன இருந்தாலும் நாங்க மூணு பேரும் உங்களை ரொம்பவும் மிஸ் பண்ணுவோம்க்கா என்று பாலா வருத்தத்துடன் கூற மற்ற மூவரும் அதை ஆமோதிப்பதைப் போல் தலையசைத்தனர். பிறகு சூழ்நிலையை சகஜமாக்கும் பொருட்டு, ஆனாலும் நித்தி உனக்கே இது நல்லா இருக்கா? மூணு மாசம் கழிச்சு ரிலீவ் ஆகிறேன்னு சொன்னவங்கள நீ உன் டவுட்டை கேட்டு கேட்டே ஒரு மாசத்திலேயே ஓட வச்சிட்டேயே என்று பாலா கிண்டலடிக்க அவனை பார்த்து முறைத்த நித்திலா அவன் தலையில் ஓங்கி ஒரு குட்டு குட்ட சரியாக அந்த நேரம் பார்த்து ஏதோ வேலையாக அந்த பக்கம் வந்த ஆதித்யன் இவர்களை கவனித்து விட்டான். பார்த்த வேகத்தில் சுறுசுறுவென்று கோ கோபமேற, இவன்கிட்ட இவளுக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, அதுவும் இல்லாம இவ்வளவு க்ளோஸா என்று பல்லை கடித்து கொண்டிருந்தவனை அவனது மொபைல் ஒலி கலைக்க அவளை முறைத்தபடியே போனை காதுக்கு கொடுத்தபடி வெளியேறிவிட்டான். அன்று மாலை சில பல அணைப்புகளுடனும் மிஸ்யூக்களுடனும் லீலாவை ஆஃபீஸிலிருந்த அனைவரும் வழியனுப்பி வைத்தனர். நித்திலா, சுமித்ரா மற்றும் பாலா மூவரும் இவர்களது நினைவாக ஒரு பரிசு வாங்கி கொடுத்து வழியனுப்பி வைத்தனர். லீலா கிளம்பி விட்டதால் அடுத்த நாளிலிருந்து நித்திலாவிற்கு நேரம் சரியாக இருந்தது. இதுவரை இருவர் இணைந்து பார்த்து வந்த வேலைகளை இனி அவள் ஒருத்தியே கவனிக்க வேண்டும் என்பதால் வேலைப்பளு அதிக அதிகரித்திருந்தது. ஆதித்யனுக்கோ நிமிடத்திற்கு ஐந்து முறை நித்திலா தேவைப்பட்டாள். அவளை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த ஃபைல் எங்கே, அந்த லெட்டர் ரெடி பண்ணி கொண்டு வா என நிமிடத்திற்கு ஒரு முறை நித்திலாவை அழைத்து கொண்டிருந்தான் ஆதித்யன். ஆதித்யனின் அறைக்கும் தனது டேபிளுக்கும் நடந்து நடந்தே நித்திலா தான் ஒரு வழியாகியிருந்தாள். அன்றும் அப்படித்தான். ஆதித்யனின் அறையிலிருந்து வெளியே வந்தவளை பார்த்த சுமித்ரா, நித்தி இப்படி அலையறதுக்கு பேசாம நீ அவரோட ரூம்லேயே குடியிருந்துக்கலாம் என்க. சரியா சொன்ன சுமி, நடந்து நடந்து எனக்கு தான் கால் வலிக்குது பொத்தென்று தனது சேரில் அமர்ந்தவளை பார்த்து, சரி இப்போ எதுக்கு கூப்பிட்டாராம் என்று சுமித்ரா நமச்சு நமட்டு சிரிப்புடன் கேட்க, ஏதோ முக்கியமான மெயில் வந்திருக்காம், அதுக்கு ரிப்ளை பண்ண சொன்னாங்க. இதை ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமே, இதுக்காக உன்னை நேரில் கூப்பிடணுமா? ஒரு மாதிரியாக தன்னை பார்த்த தோழியிடம், ஏய் எருமை, இப்போ எதுக்கு என்னை இப்படி பார்க்குற? அந்த மெயிலை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும்ல, அதை ஃபோன்லையா பண்ண முடியும்? அதுக்கு தான் நேரில் கூப்பிட்டார். இப்போ நீ உன் வேலையை பாரு, கூடவே என்னையும் என் வேலையை பார்க்க விடு என்று படபடத்தாள். இப்போதைக்கு தோழியிடம் எதையோ கூறி சமாளித்து விட்டாலும் நித்திலாவிற்குமே நெஞ்சம் படபடப்பாகத்தான் இருந்தது. இப்படி அடிக்கடி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தால் ஆஃபீஸில் இருக்கிறவங்க என்ன நினச்சிக்குவாங்க? இன்னைக்கு சுமி சந்தேகப்பட்டபடி நாளைக்கு வேற யாராவது சந்தேகப்பட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் என்ற கேள்வி மனதினுள் எழுந்தது.
அதிலேயும் இப்பவெல்லாம் ஆதி சாரோட பார்வையே சரியில்லை. என்னவோ உரிமை இருக்கிற பொருளை பார்க்கிற மாதிரி பார்த்து வைக்கிறாரு என்று நினைத்து கொண்டிருந்தாள். உண்மைதான், இப்பொழுதெல்லாம் நித்திலாவை பார்க்கும் ஆதித்யனின் பார்வை மாறியிருந்தது. அவன் அவளை விழுங்கி விடுவதைப் போலத்தான் பார்த்து வைத்தான். ஏதேதோ எண்ணிக்கொண்டிருந்தவள் இறுதியில் இல்ல அப்படியெல்லாம் இருக்காது, நாம தான் ஏதோ பைத்தியம் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கோம் என்று தலையை உலுக்கிக் கொண்டு வேலையில் ஆழ்ந்தாள். அன்று மாலை வேலை முடிந்து கிளம்புவதற்கு தயாராகிக் கொண்டிருந்தவளை ஆதித்யன் தனது அறைக்கு அழைத்தான். சார் கூப்பிட்டீங்களா என்றபடி வந்தவளை எப்பொழுதும் போல் அப்பொழுதும் ரசித்தவன். எஸ் நித்திலா, உன் டேபிளை என் ரூமுக்கே ஷிஃப்ட் பண்ண சொல்லிட்டேன். நாளையிலிருந்து நீ என் கேபினிலேயே ஒர்க் பண்ணலாம். What? No sir, நான் எப்பவும் போலவே இருந்துக்கிறேன். ப்ளீஸ் சார் என்று அவசர அவசரமாக மறுத்தாள். அவளை அழுத்தமாக நிமிர்ந்து பார்த்தவன். நோ நித்திலா, எவ்வளவு நாள் தான் என் கேபினுக்கும் உன் டேபிளுக்கும் அலைஞ்சுக்கிட்டு இருப்ப? நீ இங்கேயே ஒர்க் பண்ணுறது தான் சரி என்றான் முடிவாக. சார் ப்ளீஸ், எனக்கு நான் அங்கே ஒர்க் பண்ணுறது தான் வசதி என்று மறுக்க அவனோ பட் எனக்கு நீ இங்கே ஒர்க் பண்ணுறது தான் வசதி என்றான் அசால்ட்டாக. அப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் சார் ப்ளீஸ் என்று தயங்கியவளை நோக்கி அழுத்தமான பார்வையை வீசியவன், நித்திலா நாளையிலிருந்து நீ இங்கே என் கேபினில் தான் ஒர்க் பண்ண போற, அவ்வளவுதான். இதுக்கு மேலே எதிர்த்து பேசி உன் டைமோட என் டைமையும் வேஸ்ட் பண்ணாதே தெளிவாக உரைத்தவன் அவளை கண்டு கொள்ளாது தன் வேலையில் ஆழ்ந்தான். அவனுடைய பிடிவாதமான பார்வையும் அதைவிட அழுத்தமான குரலும் இனி தான் என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான் என்பதை அவளுக்கு வலியுறுத்த அமைதியாக வேறு வழியில்லாமல் சரி என்று முணுமுணுத்துவிட்டு வெளியேறிவிட்டாள். ஆதித்யனின் இதழோரம் ஒரு குறுஞ்சிரிப்பு வந்தமர்ந்தது. இப்படித்தான் பேபி உன்னையும் என் வாழ்க்கைக்குள்ள கொண்டு வந்துடுவேன், உனக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ என்று அவன் உதடுகள் முணுமுணுத்தன. அகம் தொட வருவான். ஃப்ரெண்ட்ஸ், கதைகள் பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக பதிவிடுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க.